நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.
நம்ம இப்போ பார்க்க போகிறது இட்லிக்கு இல்லைன்னா தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து கால் கிலோ எடுத்திருக்கிறேன். அதில் பாதி அளவு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். காஞ்ச மிளகாய் இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை, எள்ளு கால் கப்பு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, ஐம்பது கிராம் அளவுக்கு கொள்ளு. இந்த கொள்ளு வந்து நான் வந்து வறுத்து உடச்சிட்டு தோலெல்லாம் எடுத்தாச்சு. இதிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லாத்தையும் தனித்தனியாக ரெண்டு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு தனித்தனியாக எல்லாத்தையும் வறுத்து ஒரே பிளேட்டில் கொட்ட போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு தனித்தனியாக எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துட்டேன். கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கொள்ளு, எள்ளு, மிளகு மிளகு சீரகம், பெருங்காயத்தூளை ஒன்றா வறுத்துட்டேன். மற்றது எல்லாத்தையும் தனித்தனியாக நான் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு வறுத்துட்டேன். இங்கே பாருங்கள், கருவேப்பிலெல்லாம் நல்லா இப்படி இதை பாருங்கள், கை வச்சா தூளாகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பொடி வந்து வீணாகாமல் நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கா ஒரு மிக்சி கப்பில் கோர்ஸாக அரைக்கணும். கோர்ஸாக அரைச்சிட்டு கடைசியில் நம்ம எடுக்க போகிற நேரத்தில் தேவையான அளவுக்கு கல் உப்பை போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பொடியை நான் ரெண்டு ஷிஃப்டாக போட்டு கோர்ஸாக அரைச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் கோர்ஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ஒரு பெரிய கிண்ணியில் போட்டு ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, அடை அது மாதிரி எல்லா ஐட்டம்ஸ் ஐட்டம்ஸ் கூடவும் நமக்கு ரொம்ப ஆப்டான ஒரு பொடியாக இருக்கும். நம்ம இதை கருப்பு உளுந்தில் செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விருதை உமா. Thanks for வாட்சிங்.